கொண்டிருந்தால் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அதுல வந்து மாற்று கருத்துல அப்படின்னா இயக்கம் நடத்த முடியாது. இங்க நான் ஒன்றும் புத்தனும் கிடையாது, காந்தியும் கிடையாது. நாங்கள் தேசிய தலைவர் பிரபாகரனை நெஞ்சில் சுமந்து இயக்கம் கண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதுவே அறம் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறவர்கள். எனவே இதையெல்லாம் எமது சமூக உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். 7 ஆண்டுகள் உழைப்பு, அணிந்துரை வாழ்த்துரை வாங்குவதற்கு மட்டும் 2 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. அறிஞர் பெருமக்களிடத்திலே அணிந்துரையும் வாழ்த்துரையையும் வாங்குவதற்கு நாம் 2 ஆண்டுகள் தவமிருந்து அந்த அணிந்துரை வாழ்த்துரை வாங்கியிருக்கிறோம். அதனால்தான் இன்றைக்கு இந்த வரலாற்று புரட்சி இங்கே நிகழ்ந்திருக்கிறது. இதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த விழா, இந்த 2 நூல்கள் தடை நீக்கப்பட்ட மீண்டெழும் பாண்டியர் வரலாறு, வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது என்கிற 2 நூல்கள் மீதான